Hello students, welcome back to our channel Manakkar Aasiriyar. So சற்று முன்பு வெளியான மிக முக்கியமான தகவல், தமிழ்நாட்டில் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா தயார் நிலையில் உள்ளது. வர மே ஏழாம் தேதி ப்ளஸ் டூக்கான தேர்வு முடிவுகள் வெளியிடுவதற்கான பணிகள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஊடகத்தலங்களில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. இந்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா தந்தி டிவியில் இப்போ வந்து நமக்கு வந்து கிடச்சிருக்கு. இப்போ ஏற்கனவே சன் நியூஸோட அஃபிஷியல் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்டில் ஏழுலேருந்து ஒன்பதாம் தேதிக்குள்ளே ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். நாளை தினம் மே ஆறாம் தேதி மே ஆறாம் தேதி ப்ளஸ் டூ மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் மே ஏழாம் தேதி ரிலீஸ் பண்ணுறாங்களா, அப்படி இல்லைனா ஒன்பதாம் தேதி ரிலீஸ் பண்ணுறாங்களான்னு சொல்லி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்து வெளியாக போகுது. இப்போ பள்ளி கல்வித்துறை தேர்வுத்துறை வட்டாரங்கள் சைட்லேருந்து என்ன அப்டேட் கிடச்சிருக்கு அப்படின்னா, தமிழகத்தில் வர ஏழாம் தேதி ப்ளஸ் டூக்கான ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ண போகிறாங்க, அதுக்கான பணிகள்லாம் தீவிரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து இப்போ அன்அஃபிஷியலாக கிடச்சிருக்கு. இந்த அப்டேட் தான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஏழுலேருந்து ஒன்பதாம் தேதிக்குள்ளே எப்படி ரிசல்ட் வந்துடும் அப்படின்னு. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான விடைத்தாள் திருத்தும் பணிகள் எல்லாமே முடிவடைஞ்சிருச்சு. ஏப்ரல் பதினேழாம் தேதியோடு வந்து வேல்யூஷன் கேம்ப் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா மே அஞ்சாம் தேதி கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு மாவட்டத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான மதிப்பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் போர்ட்டலில் அப்லோட் பண்ணக்கூடிய ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ரிசல்ட் அனாலிசிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. எப்படி பார்த்தாலும் நாளைக்கு ஆறாம் தேதி ஆறாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக ப்ரெஸ் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. டிஜியோட அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து ரிசல்ட் வந்து எப்போ ரிலீஸ் பண்ணணும், ஸோ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மே ஏழா, மே எட்டா, அப்படி இல்லைன்னா மே ஒன்பதா அப்படிங்கிற மாதிரி அதிகாரப்பூர்வமான தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. எப்படி இருந்தாலும் ரிசல்ட் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் மீட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தேர்வுத்துறை வட்டாரங்கள் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஸோ இதில் வந்து மே ஏழாம் தேதியிலேருந்து ஒன்பதாம் தேதி தேர்வு முடிவுகள் வெளியாக உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இன்ஜினியரிங்க்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா மே ஏழாம் தேதி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் ஏழாம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ப்ளஸ் டூ ரிசல்ட்டுமே ஏழாம் தேதி ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தேர்வுகள் துறை பள்ளிக்கல்வித்துறை வட்டாரங்கள்லேருந்து ஒரு தகவல் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சான்ஸ், ஒன்று மே ஏழு அப்படின்னா மே எட்டு கண்டிப்பாக ரிசல்ட் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி ஊடகத்தலங்களில் நமக்கு செய்தி குறிப்பு வெளியாகிருக்கு. ஸோ தொடர்ந்து ப்ளஸ் டூக்கான ரிசல்ட் ரிலேட்டாக தொடர்ந்து நம்ம அப்டேட் கொடுத்துட்டே இருக்கோம். நம்ம கொடுக்கக்கூடிய அப்டேட்டில் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஸோ நாளைக்கு மே ஆறாம் தேதி பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் எத்தனாம் தேதி வெளியிடப்படுகிறது, எந்த தேதியில் வெளியிடப்படுகிறதுன்னு சொல்லி அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் வந்து கிடைக்க போகுது மே ஆறாம் தேதி. இந்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஈவினிங்குள்ளே அப்படின்னு கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி அப்டேட் வச்சுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். கண்டிப்பாக வீடியோ இம்பார்ட்டன்ட் தான் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar channel subscribe பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் ப்ளஸ் டூ ரிசல்ட் நான் தொடர்ந்து அப்டேட் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஷோ ஆகிட்டே இருக்கும். Thank you.